அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. அன்பார்ந்த நெஞ்சங்களே, வேல்மாறல் விளக்க பகுதி முதல் பகுதியில தொடங்கி இன்னைக்கு நம்ம ஒன்பதாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். இத்தனை பகுதிகள்லையும் நான் நிறைய விளக்கங்கள் சொல்லும்போது உங்க கூட சொல்லி பகிர்ந்ததுல எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் நிறைய இருக்கு. பாரதியார் ஒரு விஷயத்த சொல்றார். ஒரு மந்திரத்தை சொல்லும் போது அதனுடைய முழு பலன் ஒருத்தனை எப்ப வந்து சேரும் அப்படின்னா, அந்த மந்திரத்தினுடைய அர்த்தத்தை, அதனுடைய ஆழ்ந்த அர்த்தம் மேல்மட்டமா பார்த்தா ஒரு அர்த்தம் தெரியும். உள்ள நோக்கி நம்மளுடைய அறிவினால தேடி தேடி ஒரு பொருளை கிடைக்கும் போது, அதனுடைய உண்மையான பொருள் கிடைக்கும் போது அது கொடுக்கக்கூடிய ஆனந்தம் அலாதியானதுன்னு பாரதியார் சொல்றார். மணிவாசகர் சொல்றார், பொருளுணர்ந்து அப்படின்னு சொல்றார். ஒரு வார்த்தையே பயன்படுத்துறார், பொருளை தெரிந்தில்ல உணர்ந்துங்கிறார். உதாரணத்துக்கு பக்தி மார்க்கத்துல வாழ்க்கையை செலுத்தினால் வாழ்க்கை நல்லபடியா இருக்குங்கிறது தெரிந்தது. ஆனா அந்த பக்தி மார்க்கத்துக்குள்ள போகணும்னா அதனுடைய சுவையை உணரணும். அதே மாதிரி வேல்மாறனுடைய பொருளை தெரிஞ்சுக்கிறதோடு இல்லாம அதை உணர்ந்து கொண்டோம்னு சொன்னா அந்த வேல்மாறனுடைய ஆற்றல் இன்னும் பன்மடங்கு நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கை உட்பட பல பக்தர்களுடைய வாழ்க்கை இன்றளவும் சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட வேல்மாறல் பகுதியில், வேல்மாறல் விளக்க பகுதியில் இன்னைக்கு நம்ம ஒன்பதாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த ஒன்பதாவது பகுதியினுடைய எந்த வரிகளுக்கு நம்ம விளக்கம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, சுடர் பரிதி ஒளிப்ப, நிலவு ஒழுக்கமதி ஒளிப்ப, அலை அடக்குதலல் ஒளிப்ப, ஒளிர் ஒளிர்பிரபை வீசும். இந்த அற்புதமான வரிகளினுடைய உண்மையை ஒருத்தர் உணர்ந்து கொண்டால் முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலுக்கு எவ்வளவு மகத்துவம், எவ்வளவு பராக்கிரமம், அதனுடைய ஆற்றல் எவ்வளவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அருணகிரிநாதர் அப்படியே அதை படம் முடிச்சு காட்டுறார். என்னன்னா, சிவபெருமானுக்கு மூன்று கண்கள், சூரியன், சந்திரன், அக்னி. இது மூன்று இல்லைன்னா அண்ட சராசரத்துல எதுவுமே அசைய முடியாது. உதாரணத்துக்கு நம்ம பூமியை எடுத்துக்கோங்க. சூரியன் இல்லைன்னா கண்டிப்பா நம்மளுக்கு பகல் கிடையாது. நிலவு இல்லைன்னா அதனுடைய ஆற்றல்னால வளரக்கூடிய தாவரங்கள், மருந்துகள் எதுவும் இருக்காது. இது ரெண்டும் தான் முக்கியமானு கேட்டா இல்ல இல்ல, ஒவ்வொருத்தருடைய உடம்புக்குள்ளேயும் இந்த அக்னிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எளி ரொம்ப எளிமையா சொல்லணும்னா பாடி டெம்பரேச்சர்னு சொல்றான். ஒருத்தன் உடம்ப விட்டு உயிர் போன அடுத்த செகண்ட் உடம்பு என்ன ஆகுன்னா ஜில்லுன்னு ஆயிரும். ஏன் அவ்வளவு ஜில்லுன்னு ஆகுது? காரணம், உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு சூடு இருந்துகிட்டே இருந்தது. அந்த சூடு அவன் உடம்பை விட்டு வெளியே போயிடுச்சு. அந்த சூட்டுக்கு பெயர் தான் அந்த அக்னி, அந்த மூல அக்னி, சிவாக்னின்லாம் சொல்றாங்க. இந்த அக்னி ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் அந்த ஆத்மா அந்த உடம்போடு ஒட்டி கொண்டு அது செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வதற்காக அந்த அக்னி உள்ள எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த அக்னி வேற எங்க இருக்கான்? பூமிக்கு மத்தியில ஒரு அக்னி இருக்கு. இன்னைக்கும் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, பூமிக்கு மத்தியில என்ன இருக்குன்னா நெருப்பு தான் இருக்குங்கிறாங்க.
அதுதான் எரிமலை குழம்பாலாம் வெளியே வருது அப்படின்னு தான் சொல்றாங்க. இன்னொன்னு பாருங்க, பூமியை சுத்தி கடல் தான் இருக்கு. அந்த கடலுடைய அலை ஒரு கட்டத்துக்கு மேல கரைக்கு வர முடியாது. பாத்தீங்கன்னா அலை கிட்ட கிட்ட வந்து திருப்பி திருப்பி போகுது. இந்த அல் கடல் அலைகள், கடல் நீர் அந்த கரைக்கு உட்புகாமல் காப்பதற்கு உள்ளுக்குள்ளே ஒரு அக்னி எரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பெயர் வடவாமுக அக்னின்னு பேர். நம்மளுடைய சமயம் இதெல்லாம் தெரிஞ்சு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஏதோ கற்பனையில போற போக்குல எழுந்து எழுதி வச்சுட்டு போனதில்ல. அத்தனையும் உணர்ந்து அவங்க எப்படி இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, ஞானம் புலப்பட்டதால் அவங்களுக்கு இத்தனை விஷயமும் புரியுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய சிவன் கோயில், பழமையான எல்லா சிவன் கோயிலுக்கும் போனீங்கன்னா நவகிரகம்னு ஒன்று வச்சிருப்பாங்க. நீங்க போனா பார்க்கலாம். அந்த நவகிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நிறம் பார்க்க முடியும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு நிறம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தானியம் நல்லா பார்க்க முடியும். நம்ம இப்ப சமீபத்துல தான் ஒரு கிரகத்தினுடைய நிறத்தை ஒவ்வொரு ஆராய்ச்சியாளர்களும் ஒவ்வொரு நம்ம சேட்டலைட் அனுப்பி, அதுக்கப்புறம் ராக்கெட் அனுப்பி, மைக்ரோ என்னென்னமோ ஸ்கோப் எல்லாம் வச்சு கண்டுபிடிச்சு அதை சொல்றாங்க. ஆனா பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இடத்துல ஒரு ரிஷியினால எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய அளவு என்ன, குருன்னு ஒரு கிரகம் இருக்கு. அந்த குரு குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் ஜூபிட்டர். அது உள்ளதுலேயே சைஸ் ரொம்ப பெருசு. ஜூபிட்டருடைய சைஸை இங்கிருந்து சொன்னாங்க. இதெல்லாம் எப்படி முடிஞ்சதுன்னா ரெண்டு விஷயம். ஒன்னு இறைவனுடைய அருள், இன்னொன்னு ஞானம். இந்த ஞானத்தினுடைய வடிவு எதுன்னா அந்த வேல். இந்த வேலினுடைய ஆற்றலை சொல்லக்கூடிய அருணகிரிநாதர் சொல்றார், சுடர் பருதி ஒளிப்ப. சுடர் பருதின்னு சொன்னா சூரியன். சூரியனை விட பல கோடி பிரகாசமானது, சூரியனை விட பல கோடி வெம்மையானது. இந்த ஒரு வேலுங்கிற சொல்ல சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் முருகப்பெருமான் கையில் இப்படி எடுத்தார் அப்படின்னா சூரியன் ஒளிந்து மறையக்கூடிய அளவுக்கு பிரகாசமானதா ஒண்ணு. ரெண்டாவது நிலவு ஒழுக்கமதி ஒளிப்ப. ஒளிப்பன்னு சொன்னா ரெண்டு அர்த்தம். ஒண்ணு வந்து என்னன்னா மறைக்கிறதுன்னு அர்த்தம், ஒளிஞ்சு கொள்றதுன்னு அர்த்தம். இதுல அருணகிரிநாதர் இந்த வார்த்தையை பயன்படுத்தினதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப நீங்க உதாரணத்துக்கு சூரியனை மறைக்கணும்னா அப்படி கட்டவரலை வச்சு நம்ம பார்த்தோம்னா அப்படி மறைஞ்சிரும். அது நம்ம சூரியன் மறைஞ்சிருச்சுன்னு அர்த்தமா? அப்படி இல்லை, நம்மளுடைய இல்யூஷன், நம்மளுடைய கற்பனை. ஆனா உண்மையாலுமே முருகனுடைய வேல்னால சூரியனே மறைக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் வாய்ந்தது முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலனுடைய பிரகாசமும் வெம்மையும். ரெண்டாவது சொல்றார், நிலவு ஒழுக்கமதி ஒளிப்ப. அதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு வெம்மையும் சூடும் இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு குளிர்தன்மையும் வேலுக்கு இருக்கா. குளிர்ந்த நிலவையும் மறைக்கக்கூடிய அளவுக்கு குளிர்ச்சியானதும் வேல். மூணாவது சொல்றார் என்னன்னா, அலை அடக்கு தழல் ஒளிப்ப. நான் சொன்னனே, அந்த பூமிக்கு உள்ள இருக்கக்கூடிய அக்னி வடவா வடவாமுக அக்னி, அந்த அக்னியினுடைய பிரகாசத்தையும் வற்றச் செய்யக்கூடிய பராக்கிரம் வாய்ந்தது வேல். ஒளிருமா, அப்படி ஒளிரக்கூடியது வேல். வந்து இதையெல்லாம் மறைக்கணும்னு கிடையாது. வேலினுடைய ஒரு பிரகாசம் போதுமா இந்த மூணு அக்னியும் மறைக்கிறதுக்கு. இந்த உலகத்துல அக்னின்னு சொன்னோம்னா என்னன்னா, எதையுமே வற்றச் செய்யக்கூடியது. நம்மளுடைய தர்மத்துல சில அக்னிகள் சொல்றாங்க. இந்த அக்னியினுடைய வெளிச்சத்துக்கும் இந்த அக்னியினுடைய பராக்கிரமத்துக்கு முன்னாடி எதுவுமே நிற்க முடியாது. ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த அக்னியெல்லாம் விட பிரகாசமானது, வலிமையானது, ஒளி பொருந்தியது, எப்பேற்பட்ட படையும் அதே மாதிரி பகையும் வற்றச் செய்யக்கூடிய பராக்கிரம் வாய்ந்தது வேல்னு இந்த வரி சொல்லுது. என்னென்ன அக்னினா, நான் முன்னாடி சொன்ன வடவா வடவா முக அக்னி. ரெண்டாவது சொன்ன ரெண்டாவது என்ன அப்படின்னா அகத்தியர் உதராக்னி அப்படின்னு, அகத்தியருடைய உதரம் வயிற்றில் இருக்கக்கூடிய அக்னி. பதிவிரதா அக்னி, அதாவது ஒவ்வொரு கற்புக்கரசியினுடைய கற்புக்கு இருக்கக்கூடிய தீ. கண்ணகி அதனால் தான் தெய்வமாக போக போற்றப்படுகிறார். கண்ணகியினுடைய கோப கணனிலிருந்து இருந்துதான் மதுரையே எரிந்ததுன்னு சிலப்பதிகாரம் நமக்கு சொல்லுது. அடுத்து இன்னொரு அக்னி என்னன்னா ராமருடைய அம்பிலிருந்து வரக்கூடிய அக்னி. ராம பாணம் பட்டா எப்பேற்பட்ட கடனும் வத்திவிடும். இது நீங்க ராமாயணம் படிச்சா தெரியும். இத்தனை அக்னிகளுக்கும் மேலான ஒரு அக்னி உடையது அப்படின்னு சொன்னா அது முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல். அந்த வேலினுடைய பராக்கிரமும் அந்த வேலினுடைய ஒளிக்கும் அந்த வேலினுடைய ஆற்றலுக்கும் இந்த மூணு அக்னி, என்னென்ன அக்னி? சூரியன், சந்திரன், அக்னி. சிவபெருமானுடைய முக்கண்ணை விட பராக்கிரமம் வாய்ந்தது முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்படின்னு இந்த வரியை சொல்றாங்க. இந்த வரியை திருப்ப திருப்ப சொன்னோம்னு சொன்னா நம்மளுடைய உடம்புல ஏற்படக்கூடிய உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஆசைங்கிற நெருப்புனால உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய கர்ம வினைங்கிற மிகப்பெரிய மலை, இது அத்தனையும் பொடி பொடியாக தூளாக்கி நம்மளுடைய உடம்பும் மனமும் தேஜஸ் ஆகும். தேஜஸ் அப்படின்னு சொன்னா ஞானமயமாகிறது. இன்னைக்கும் சமீபத்துல இறைவனுடைய அருளால கரூர்ல ஒரு பகுதி இருக்கு, நெரூர்னு, சதாசிவ பிரம்மேந்திரானுடைய வருஷ ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடக்கூடிய ஆராதனை விழாவுக்கு பேசுவதற்காக சிருங்கேரி சாரதா பீடத்திலிருந்து என்னை கூப்பிட்டிருந்தாங்க. நாங்க போனேன். அங்க ஒரு மகானுடைய வரலாற்றை படிச்சு, அது யாரு அப்படின்னா சிவாபினவ நரசிம்ம பாரதி சுவாமிகள்னு ஒரு மகான். அவருடைய கண்ணை பார்க்கும்போது அந்த கண்ணுல தெரியக்கூடிய தேஜஸ் அவ்வளவுங்க, அதை சொல்லி புரிய வைக்க முடியாது. நீங்க வேணா நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, அவருடைய புகைப்படம் கிடைக்கும். அவருடைய கண்ணு அவ்வளவு தீட்சண்யமானது. இதே மாதிரி நான் பல சித்தர்களுடைய கண்கள்ல இதே அந்த தேஜஸை நான் பார்த்திருக்கேன். இந்த தேஜஸ் எதனால உருவாகுதுன்னா உள்ள எழக்கூடிய ஞானத்தினால உருவாகுது. அந்த ஞான கனலை ரமண மகரிஷினுடைய கண், அதே மாதிரி யோகிராம் சூரத்குமார், அதே மாதிரி நான் பெங்களூர் ஒடுக்கத்தூர் மகான், இவங்க கண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செகண்டுக்கு கண்ணோட கண்ணு பார்த்தீங்கன்னா நம்மளால எதுவுமே பேச முடியாது, நினைக்க முடியாது. காரணம் என்னன்னா அந்த ஞானத்தினுடைய தீட்சண்யம். இந்த ஞானம் வந்து எங்கிருந்து வருதுன்னா முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல்நாள் வருது அப்படிங்கிறதா இந்த வரியினுடைய அர்த்தம். இந்த வரியை திருப்ப திருப்ப சொன்னால் ஞானம் கிடைக்கும். ஞானம் வந்தா என்ன கிடைக்கும்? எல்லாமே கிடைக்கும். எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கணும். முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா வேல்மாறலை அர்த்தம் தெரிந்து உணர்ந்து உணர்ந்து வாரியார் சுவாமி சொல்ற மாதிரி உணர்ந்து உணர்ந்து ஊற்றலும் கண்ணீரால் உடல் நனைந்து நனைந்து முருகா முருகான்னு வேல்மாறலை படித்தால் முருகப்பெருமானுடைய ஞானம் உள்ளுக்குள்ளே புலப்படும். ஞானம் வந்தால் சகலமும் புரியும், பிறவி வராது, முருகனுடைய அருள் கிடைக்கும். நன்றி.